போட்டோ கிளிக் பண்ணிட்டீங்களா?
சேர்மன் அப்படியே வாங்க. க- சரி சார், சேர்மன் நீங்கள் சொல்லிடுங்க. என்ன எதுக்காக?
நம்முடைய மூத்த வழக்கறிஞர், பொள்ளாச்சியில் வழக்கறிஞராக பணிபுரிந்து ஒரு விபத்து ஒன்றில் அகால மரணம் அடைந்த மரியாதைக்குரிய தியாகராஜன் அவர்களுடைய இழப்பை ஈடு செய்ய முடியாது. இருப்பினும் நம்முடைய பார் கவுன்சிலுடைய அந்த ஆக்சிடென்ட் குரூப் பாலிசியில் National Insurance கம்பெனியில் அன்று அவர் மெம்பராக இருந்ததினால் இன்று அவர் இல்லாததை யாராலும் சரி செய்ய முடியாது. இருப்பினும் அவருடைய குடும்பத்திற்கு இரண்டு மகள்கள் இருக்கிறார்கள். ஹரிணி அண்ட் சந்தோஷினி என்ற இரு மகள்களும் மனைவி இருக்கிற இந்த நேரத்தில் இந்த நேஷனல் இன்சூரன்ஸ் ஸ்கீமான அந்த ஆக்சிடென்ட் பாலிசியினுடைய ஒரு வழக்கறிஞர் அதில் உறுப்பினராக இருந்து இப்படி ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டு அகால மரணம் அடைந்தால் அவர் குடும்பத்திற்கு இருபது லட்சம் ரூபாய் நம்முடைய பார் கவுன்சிலுடைய இந்த ஸ்கீமில் National Insurance கம்பெனி அந்த குடும்பத்திற்கு வழங்குகிறது. இது இந்த ஸ்கீம் ஏற்படுத்தி அது கடந்த வருடம் மட்டும்தான் இது இருபது லட்சம் ரூபாயாக அது டென் லேக்ஸ் டுவெண்ட்டி லேக்ஸ் இன்க்ரீஸ் செய்யப்பட்டது. அதில் ஃபர்ஸ்ட் பெனிஃபிஷரியா நம்முடைய மறைந்த தியாகராஜன் குடும்பத்திற்கு இன்று நம்முடைய பார் கவுன்சிலுடைய vice chairman, co chairmans, national இன்சூரன்ஸுடைய deputy general manager, regional managers, branch managers உடைய முன்னிலையில் பார் கவுன்சில் சார்பாக இந்த தொகை அவருடைய புதல்வி ஹரிணிக்கு வழங்கப்பட்டது. இது ஈடு செய்ய முடியாத ஒன்றாக இருந்தாலும் வழக்கறிஞர்களுடைய அனைத்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் பார் கவுன்சில் சார்பாக ஒரு வேண்டுகோள் விடுக்கப்படுகிறது. இந்த ஸ்கீமில் குறிப்பாக வருகின்ற மாதத்தோடு இந்த ஸ்கீமுடைய அந்த டென்யூர் முடிகிறது. வருகின்ற அடுத்த மாதத்திலிருந்து இந்த ஸ்கீம் மறுபடியும் ரினியூ செய்யப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வழக்கறிஞர்கள் இருக்கிறீர்கள். இதில் கிட்டத்தட்ட நைன்டி தௌசண்ட் அட்வொகேட்ஸ் ஆக்டிவ் பிராக்டிஸ்ல இருக்கீங்க. நீங்க எல்லோரும் இந்த திட்டத்தில் உறுப்பினராக சேர்ந்து இதை தன்னுடைய தனக்கு பிறகு தன் குடும்பத்திற்கு உதவுவதற்கு பேருதவியா இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அனைவரும் ஆமா, இது நீங்கள் அனைவரும் இந்த ஆக்சிடென்ட்ஸ் இன்சூரன்ஸ் பாலிசியில் நைன் பிப்டி ருபீஸ், அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயை செலுத்தி National Insurance கம்பெனியில் அந்த உறுப்பினர் ஆவதற்கு பார் கவுன்சில் சார்பாக உங்களை நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
இது என்னப்பா பத்து நிமிஷம்.
ஆமா.
தண்ணி.